அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மட்டும் குரானை தொடர்ந்து ஓதுனோம்னா நம்ம மௌத்தா போனதுக்கப்புறம் நம்மளுடைய கபருக்குள்ளே அந்த குரானுக்கு ஒரு உருவம் கொடுத்து அல்லாஹ் தாலா அனுப்புவான். அந்த குரான் நம்ம பக்கத்தில் நிற்கும். எந்த குரானை நம்ம தினம் தினம் ஓதுனோமோ அந்த குரான் நம்மளிடத்துல சொல்லும், இது இருளான வீடு, இதுக்கு வெளிச்சம் வேணுமா, நான் தரேன், அந்த வெளிச்சத்தை நான் ஏற்பாடு பண்ணுறேன். இது வியர்வையின் வீடு, ஏசி வேணுமா, நான் போட்டு தரேன், தண்ணி வேணுமா, நான் கொண்டு வரேன். இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலை வந்தாலும் என்னை நீ தொட்டு தடவி ஒதுக்கிட்டு இருந்த, நான் உன்னோடு இருப்பேன். எதுவரை தெரியுமா? கியாமத்து நாள் வரை நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு தான் பேசுவேன், நீ என்னோடு பேசலாம்னு அந்த குரான் நம்மளை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழும் காலம் முழுவதும் குரானை ஓதி அதன்படி அமல் செய்து வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.